那么。 நிறைய இஸ்லாத்துக்காக கஷ்டப்பட்டிருப்போம் சிரமப்பட்டிருப்போம் இங்க சம்பாதிச்சதை இந்த உலகத்துலயே இழந்துடுவோமோன்னு எனக்கு பயமா இருக்குது எப்படியான ஒரு சொற்றோட இருப்பாருன்னு ஒவ்வொரு மனிதனும் அதை நினைக்கணும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையையும் அதை மனசுல கொண்டு வந்தாதான் இன்னமும் நாமாலும் பின்னியா அதை செயல்ல கொண்டு வர முடியும் நாம யாருக்காக கஷ்டப்படுறோம் இந்த உலகத்திற்காகவா குடும்பத்திற்காகவா எந்த கஷ்டமாக இருந்தாலும் அல்லாஹுக்காக நான் கஷ்டப்படுகின்றேன் அல்லாஹுக்கு அஞ்சி நான் நடக்கின்றேன் அல்லாவுடைய திருப்புரத்தம்தான் எனக்கு வெற்றியை தரும் என்று என் இறைவன் சொல்லி இருக்கின்றார் அந்த அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொண்டேன் அவர் உள்ளத்துல சலனம் வருமா அவருடைய முயற்சியில பின்னடைவு ஏற்படுமா அல்லாஹு திருமலையில சொல்லி காட்டுகின்றான் யார் நன்மையான காரியம்

அதன் தூய வழியில் பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாகும் அதன் அடிப்படையிலேயே நம்முடைய காரியங்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நன்மக்களாகவும் வல்ல நாயன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிந்து இருக்கின்றான் ஈமான் கொண்டுள்ள நாம் நம்முடைய ஈமானோடு சேர்ந்து நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் அந்த அமல்களை கொண்டு நாம் விடம் மறுமையில் ஈரேற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கம் அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் சங்கடங்கள் அனைத்தையும் பொருத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் நல்ல காரியங்கள் செய்து நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்கின்றோம் அல்லாஹுடைய திருப்தி மட்டும்தான் நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்று இறைவனும் சொல்லுகின்றான் ரிதுவான மினல்லாஹி அக்பர் அல்லாஹுடைய திருப்தி தான் அலீம் அதுதான் ஒரு வெற்றியை பெற்றுத்தர முடியும் என்று அல்லாஹ திருமறையில சொல்றான் அல்லாஹைய திருப்தி எதில் இருக்கின்றது என்பதை நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள அநேக மக்கள் தவறியவர்களாக இருக்கிறார்கள் பொதுவாக சொல்ல போனார் அமல்களை பொறுத்த வரையில் நாம் பனிரெண்டு மணி நேரம் நோன்புணருப்போம் கடும் சிரமத்தை கொண்டு நாம் அந்த நோன்வை நோக்கக்கூடியவர்களாக இருக்கும் இன்னும் செயல்கள்லையும் பல சிரமங்கள் வரும் அதனுடைய நன்மைகளை நாம கண்ண பார்ப்போமான்னு கேட்டா பார்க்க மாட்டோம் அல்லாஹுடைய அளப்பெரும் அருள் அதுல அடங்கி இருக்கும் கண்ணுக்கு நேரம் அந்த காரியங்கள் நமக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியாது ஆனா நாம் செய்கின்றோம் நாம் செய்யக்கூடிய காரியத்தை முறையாக செய்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்கணும் செய்வோம் நல்ல காரியங்கள்லாம் செய்வோம் அதில் முறையாக அல்லஹுடைய திருப்தியை நாடி அல்லாஹுடைய பொருத்தம் அதில் இருக்கின்றதா அல்லாஹுடைய நேசம் இருக்கின்றதா என்று பார்க்க அநேக மக்கள் தவறி விடக்கூடிய ஒரு நிலையில அல்லஹு திருமறையில சொல்லக்கூடிய ஒரு அருமையான வசனம் இந்த வசனத்துல அல்லாஹுடைய திருப்தி ஒரு மனிதனுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ் சொல்றான் நான் ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து விட்டார் ஒரு மனிதனை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தேர்ந்தெடுத்தல் இருக்கும் என்று சொன்னால் அவனை நான் என்ன பண்ணுவேன் திருமறை ஹுரானுக்கு வாரிசாக ஆக்கிடுவேன் திருமலை குரானை அவன் சுமந்து கொண்டான் என்று சொன்னால் அதனுடைய வாரிசு என்ன அதை சுமந்து கொள்கின்றான் என்ற ஒரு நிலை வரக்கூடிய நேரத்துல அந்த மனிதனுடைய நிலை மூன்றாக அல்லாஹ் அல்லாஹிக்கின்றான் ஒரு சில மனிதர்கள் ஈமான் கொள்கின்றார்கள் அல்லாஹுவை நம்பக்கூடிய காரியத்தில் ஈடுபட்டுக்கிட்டு தமக்கு தாமே அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க முதல் கேட்டகரி அவங்க எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க ஈமான் மட்டும் கொண்டு இருப்பாங்க தமக்கு தாமே நஷ்டத்துல போய்கிட்டு இருப்பாங்க அவங்க ஒரு ரகம் அடுத்த கேட்டகரியா எல்லாம் சொல்றான் இரண்டாவது கேட்டகரி ரெண்டுலுமே நடுநிலை தப்பும் செய்வாங்க துணுவும் செய்வாங்க இன்ன பிற காரியங்களை செய்வாங்க நல்லதும் செய்வார்கள் இப்படி நடுநிலையான ஒரு பண்பை பெற்றவர்களாகவும் அவங்க இருப்பாங்க மூணாவது கேட்டகிரி மின்கும் சாபிக்கும் அல்லாஹின் ஆணைப்படி நற்செய்களில் முந்தி செல்பவர்களும் இருக்கிறாங்க மூணாவது ஆணைப்படி அவர்கள் என்ன பண்ணுவாங்க நல்ல காரியங்களில் முந்தி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க நல்லது செய்யறது மாற்ற நல்லது செய்யறதுல முந்திக்கணுமா அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம் கபீர் இதுவே பெரிய அருளாகும் அருள் எது நாம நல்லது செய்யற தொழுகோன்னு சொன்னா தொழுகையில முந்திக்கணும் தான தர்மங்கள் செய்யறோமா தான தர்மத்துல காரியங்கள் செய்யறோமா அவருக்கு நாம முந்தி செய்யணும் இப்படின்னு போட்டி போட்டுக் கொண்டு நம்முடைய அமல்களை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படி இருந்தாதான் கபீர் அதுதான் பெரிய அருள் அப்படின்னு நாம பாக்குறோம் தொழில் வியாபாரத்துல போட்டி போடுவோம் இன்னைக்கு பொங்கல் சீசன் வந்துருச்சு அவர் கடையோட சரக்கு நம்ம மேல ஏத்தி வச்சிடணும் அவரோட புதிய டிசைன் வாங்கி வச்சிடணும் அவரோட மேல் படிப்பு நம்ம படிக்கணும் அப்படின்ட்டு வீட்டுல இருக்கிற பெண்கள் என்ன பண்ணுவாங்க அவங்க வீட்டுல அது இருக்கா இத அதிகப்படுத்தணும் இப்படின்ட்டு வாழ்க்கையை இந்த உலகத்தோடு அமைத்துக்கிட்டு நாம அமல் செய்யக்கூடிய மக்களும் இருக்கிறதான செய்யறாங்க நாம சிந்திச்சு பார்க்கணும் ஆனா அல்ல என்ன சொல்றா நன்மையான காரியங்கள்ல நீங்க விரைந்து செல்லுங்க போட்டி போட்டு செல்லுங்க என்று சொல்லக்கூடிய வசனத்தை நம்ம பார்க்கிறோம் ஒவ்வொரு மூமினுக்கும் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் படிப்பினைய வச்சிருக்கிறான் இது முப்பத்தி அஞ்சாவது அத்தியாயத்துல வரக்கூடிய முப்பத்தி ரெண்டாவது வசனம் இன்னொரு அத்தியாயத்துல சூரத்து மூமினுட வரக்கூடிய தொடர்ச்சியான வசனம் ஐம்பத்தி ஐந்துல இருந்து அறுபது வருடம் வரக்கூடிய செய்தி என்ன சொல்றான்னு கேட்டா நம்மள நிறைய பேர் பொருளாதாரம் இருக்கும் நல்ல பிள்ளைங்க இருக்கும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா எனக்கு என்ன குறை இருக்குது நல்ல நல்லா வச்சிருக்கிறான் நல்ல வசதி வாய்ப்பு கொடுத்திருக்கிறான் நல்ல பிள்ளைங்களை கொடுத்திருக்கிறான் அப்படின்ட்டு நாம சொல்லுவோம் அல்ல இதையே ஒரு கேள்வியா கேட்கிறான் அவர்களுக்கு செல்வத்தையும் பிள்ளைகளையும் நான் கொடுத்திருக்கிறேன் அதன் மூலம் அவர்களுக்கு நன்மையை விரைந்து வழங்குகின்றோம் என்று எண்ணிக்கொண்டார்களா பணத்தையும் பிள்ளையும் கொடுத்துட்டா அவருக்கு நிறைய நன்மைய கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வாறில்லை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள் அவருக்கு தெரியாது அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தை பாக்குறோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் தமது இறைவனின் அச்சத்தால் நடுங்கு போவர்கள் அல்லாவுடைய பயத்தால நடுங்கிறவங்க இறைவனின் வசனத்தை நம்பக்கூடியவர்கள் இணை வைக்காமல் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள் நாம் திரும்பி செல்ல வேண்டும் என்று அவர்கள் உள்ளங்கள் அஞ்சிய நிலையில் கொடுக்க வேண்டிய தர்மத்தை கொடுப்பவர்கள் அல்லா மூன்று கேட்டகரிய சொல்றான் அதுக்கடுத்து அல்ல சொல்றான் அவர்கள் இவர்களே அதற்கு முந்தக்கூடியவர்கள் யார் முந்தக்கூடியவங்கிறாங்க பொருளாதாரம் வச்சிருக்கிறவங்க முந்தரவங்க இல்ல அதே போல நல்ல பிள்ளைங்களை இருக்கிறவங்க முந்தரவங்க இல்ல ஆனா அந்த பொருளாதாரத்தின் மூலமாகவும் தன்னுடைய பிள்ளைகள் மூலமாகவும் போட்டி போட்டு நன்மைகளை செய்யக்கூடியவர்கள் தான் அதுல முந்தி சென்றவர்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம் இந்த வசனத்துல அல்லாஹுடைய தூதர் அவங்க கொடுக்கக்கூடிய விளக்கம் அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேக்குறாங்க இதற்கு அவர்கள் முந்தக்கூடியவர்கள் என்ற இந்த திருமுனை வசனம் வருது இல்ல நிலையில் பயந்து அல்லாஹுக்கு அஞ்சு நல்ல காரியங்களை நான் தான தர்மங்களை செய்யறவங்கன்னா என்ன அர்த்தம் அல்லா கிட்ட நம்ம திரும்பி செல்ல போறோம் அப்படின்ற ஒரு பயத்துல அவங்க செய்றாங்கன்னா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அவங்க திருடி இருப்பாங்களா மது அறிஞ்சிருப்பாங்களா அதுக்கு தானே அல்லாவுடைய அச்சம் இருக்கணும் அப்படின்ட்டு அல்லாவுடைய தூதர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க அப்படி இல்ல அது அவர்கள் நோன்பு நோன்பு நோட்டு தொழுது இருப்பார்கள் தமது நல்லறங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என்று அஞ்சக்கூடியவர்கள் தொழுது இருப்பாங்க நோன்பு நோட்டு இருப்பாங்க இன்னும் பிற தான தர்மங்களை செஞ்சிருப்பாங்க ஆனா நம்முடைய நல்ல அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று அஞ்சக்கூடியவர்களாக இருப்பாங்க நம்ம நிறைய நல்ல காரியங்கள் செய்வோம் செய்யக்கூடிய நேரத்துல அந்த நல்ல காரியங்கள் நல்லபடிய பொருத்தத்துல நாம இருக்கிறோமான்ட்டு நாம யோசிச்சு பார்த்துருப்போமா ஏதோ வராங்க கேட்கறானோ கொடுக்குறோம் ஏதோ நல்லது பேச சொல்றாங்க பேசுறோம் ஏதோ நல்லது செய்ய சொல்றாங்க செய்யறோம் இப்படின்னு நாம வாழ்க்கையை சொன்னா செய்யக்கூடிய அமல்களுடைய அர்த்தம் நம்ம நம்ம சிந்திச்சு திருப்தி நோக்கியவர்களாக இருக்கணும் நம்முடைய வாழ்க்கையை அப்படி அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும் எந்த அளவுக்கு பிற்காலத்துல ஒரு சகாபி நோன்பு நோட்டு கொண்டு இருக்கிற நோன்புக்கான உணவு பார்த்த அவருக்கு முன்னாடி நிக்குது

இதுகர் என்ற புள்ளை காலில் போட்டு விட்டு முகத்தை முழுச மூடிடுங்க அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்து அவங்கள அடக்கம் செய்யறாங்க நிறைய சம்பாதிச்சு வச்சாரு மூத்த போகக்கூடிய நேரத்துல போட ட்ரெஸ் கூட இல்லையே ஆனா அவங்களோடு பயணிச்ச பல பேர் இருக்கிறாங்க ஏன் கண்ணு கண்ணீர் நாம நிறைய இஸ்லாத்துக்காக கஷ்டப்பட்டிருப்போம் இருப்போம் சிரமப்பட்டு இருப்போம் இங்க சம்பாதிச்சத இந்த உலகத்திலேயே இழந்துடுவோமோன்னு எனக்கு பயமா இருக்குது எப்படியான ஒரு சொற்றோடு இருப்பாரு ஒவ்வொரு மனிதனும் அதை நினைக்கணும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அதை மனசுல கொண்டு வரணும் உள்ளத்துல கொண்டு வந்தாதான் இன்னமும் ஆமாலும் பின்னியா அதை செயல்ல கொண்டு வர முடியும் நாம யாருக்காக கஷ்டப்படுறோம் இந்த உலகத்திற்காகவா குடும்பத்திற்காகவா எந்த கஷ்டமாக இருந்தாலும் அல்லாவுக்காக நான் அஞ்சி நான் நடக்கின்றேன் எனக்கு வெற்றியை தரும் என்று இறைவன் சொல்லி இருக்கின்றான் அந்த அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொண்டேன் என்ற ஒரு நிலை வரக்கூடிய நேரத்துல அவர் உள்ளத்துல சலனம் வருமா அவருடைய முயற்சியில பின்னடைவு ஏற்படுமா முந்தக்கூடியவர்களாக இருப்பாரா பிந்தக்கூடியவர்கள் இருப்பார்களா நாம் சிந்திச்சு பார்க்கணும் அல்லாஹு திருமலையில சொல்லி காட்டுகின்றான் யார் நன்மையான காரியத்தில் முந்துகின்றார்களோ அவர்களே நம்மிடத்தில் முந்தியவர்கள் யார் ஒருவர் நன்மையான காரியங்கள்ல முந்தி செல்லுகின்றார்களோ அவர்கள் தான் நம்மிடத்தில் முந்தியவர்கள் அல்ல சொல்றான் உலாயிக்க அவர்களே எனக்கு அருகில் இருக்கோங்க மூன்றாவது மட்டும் இல்ல எனக்கு கிட்ட வந்துட்டாங்க என்னை நெருங்கிட்டாங்க என்று அல்லாஹ் திருமறையில சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம் அப்ப நம்மளுடைய வாழ்க்கை நாம எவ்ளோ சிரமப்பட்டு இந்த கொள்கையை ஏத்துக்கிட்டோம் அல்லாஹ்வுடைய அருள் பார்วะ நமக்கு கிட்டாதா என்று ஏங்குகின்றோம் ஏங்க கூடிய நாம அதற்கੁੰடான முயற்சி மேற்கொள்கின்றோமா சரியான வழியை தேர்ந்தெடுக்கின்றோமா என்று சொன்னால் நாம் இல்லை என்று தான் சொல்ல முடியும் அநேக மக்கள் இன்னைக்கு வாழக்கூடிய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மத்தியில இதெல்லாம் நான் எப்படி யோசிக்கிறது ஏன் காலையில பொழுது விடிஞ்சா பல பிரச்சனைகள் என் தலைக்கு முன்னாடி வந்து எப்படி செய்வோம் காலம் சுருங்கிடுச்சு கண்ணை ஓடின்னு கண்ணை திறக்கிறதுக்காட்டியும் ஓடி போயிடுது உண்மைதான் உண்மையாக இருந்தாலும் இறைவன் நமக்கு விதியாக்கி இருப்பதை உணர்வு பூர்வமோடு நல்ல ருசியோடு நாம செய்யணுமா வேண்டாமா ஏதோ வந்தம் போகணுன்ட்டு தொழுகையில வந்து நிக்கிறோம் ஏதோ ஒரு தான தர்மங்களை நாம நம்ம இஷ்டத்துக்கு செய்யறோம் ஆனா ஒரு அதிகாரிய போய் பார்க்கறதான் ரொம்ப பர்ஃபெக்டா போய் நிப்போம் பாக்கிறோம் ஒரு முக்கியமான ஆளை பார்க்கணும்னா அப்படி நிப்போம் அல்லாத முன்னாடி நீங்க சொன்ன சோம்பேறி ஏதோ யாராவது ஒருத்தர் பொருளாதாரத்தை கேட்டாரா வந்துட்டா அப்படின்னு ஒரு அலட்சியமாகவும் நாம கொடுக்குறோம் கொடுக்கறதை நாம் எழுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் நாம சிந்திச்சு பார்க்கணும் அல்லாஹிரபுலாலுமே சொல்லி காட்டக்கூடிய செய்தி தூய்மையாக நடப்பவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் யாரு வெற்றி பெற்றா தூய்மையா நடக்கிறவங்க உள்ளத்துல கசடு இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையை நாம இறைவனுக்காக அர்ப்பணிச்சுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்ற செய்தியை பார்க்கணும் மூசாலை இஸ்லாம் வாழ்க்கை அந்த நமக்கு ஒரு படிப்பினையாத அல்லாஹ் திருமறையில சொல்றோம் மூசாலை இஸ்லாம் அவங்களுடைய கூட்டத்தினர்

திருப்தி கொள்ள வேண்டும் கொள்ளதற்காகவும்வரை விட விரைவாக நான் உன்னை சந்திக்க வந்தேன் அப்படின்றான் அல்லாவுடைய திருப்தி எனக்கு வேணும் இந்த மக்கள் எல்லாம் காட்டிலோ நான் வேகமா போய் அல்லா கிட்ட நன்றி செலுத்தணும் அல்லாஹை சந்திக்கணும் அப்படின்ட்டு அவ்வளவு ஆர்வமா வந்தாங்க அவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லா நிகழ்த்தினாலும் அந்த மக்களுக்கு அல்லாஹ் அல்லாஹு அவ்வளவு அருள கொடுத்தாங்க அவங்களுக்கு முன்னாடி நாம் போய் முந்தி நிற்கணும்ன்ற ஒரு நபியின் வழிகாட்டுதல் நமக்கு இல்லையா பல கஷ்டங்கள் வரும் பல தொல்லைகள் வரும் பல எண்ணங்கள் வரும் அல்ல நம்மளை ஈடேற்றம் செஞ்சிருப்போம் பல காரியங்கள்ல சில காரியங்கள்ல நாம முயற்சிப்போம் முயற்சிய அடையக்கூடிய அந்த நேரத்துல மனம் தளர்ந்துடும் என்னடா எனக்கு இப்படி அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் எல்லாம் வரும் அல்லா கூட தூதர் அவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் கிட்ட ரொம்ப மன்றாடுறாங்க மரணிக்க அந்த கடைசியா அவங்க வயதிகம் அடையக்கூடிய அந்த யாரை யாரு கொடுக்கறான் எகியா அலையுலாம கொடுக்கிறான் அல்லாஹ் அறிவிப்பு செய்யக்கூடிய விஷயத்தை பாக்குறோம் அப்போ அல்லா சொல்றான் நாம வந்து ஜியாவுக்கு அன்பளிப்பாக வழங்கினோம் அவருடைய என்ன காரணம் தெரியுமா அவரு நன்மை செய்வதில் விரைந்து செய்யக்கூடியவராக இருந்தார் நன்மையான காரியத்தை செஞ்சாரு அதுல விரைந்து செய்யக்கூடியவர்களாக இருந்தார் இப்ப ஜக்ரியா அலைய பத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி இதுல இருந்து என்ன தெரியுது நன்மை செய்யணும் அது விரைவா செய்யணும் டயத்துக்கு வரணும் டயத்துக்கு முந்தையே வரணும் ஒரு டயத்துக்கு போறோம்னா ஒரு இடத்துக்கு ஒரு ஆளை சந்திக்கணும் அதிகாரியை சந்திக்கணும் ஒரு மருத்துவரை சந்திக்கணும் அதுக்கு என்ன பண்ணுவோம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போயிடுவோம் ஆனா தொழுகைன்னு வர சொல்ல கடைசி நேரம் எப்படி இருக்கோ அதை பார்த்துக்கிட்டு போய்க்கலாம் ஏ நமக்கு அதனுடைய அம்சங்களை உணராதவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் அத சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றா நன்மை செய்வது மட்டும் அல்லாமல் அவர் என்ன பண்றாரு பணியுடன் அச்சத்தோடும் என்ன அணைச்சாரு ரொம்ப பணிவான் அச்சத்தோட அல்லாஹ் அணைச்சாரு ஏன் அவர் விரக்தி அடையல அவர் இந்த உலக வாழ்க்கையை எண்ணி அவர் கவலைப்படவில்லை எனக்கு கிடைக்கலையே ஆதரவு படல என்ன பண்றாரு அதற்கான முயற்சியை அல்லா கிட்ட விட்டுட்டாரு அதற்காக பணிவா அச்சமா அல்லா கிட்ட பிரார்த்தனை அமல்களை செய்யாமலும் இல்லை அவர் இருந்தார் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம் இப்படியான செய்தியெல்லாம் நமக்கு ஊக்காளிக்கணும்ல நம்முடைய அமல்களை அதிகப்படுத்திக்கணும்ல நல்ல காரியங்களை செய்யணும்ல விரைந்து செய்யணும்ல சகாபாக்கள் செஞ்சாங்க எப்படி எல்லாம் செஞ்சாங்க நாம பார்க்கலாம் அம்ருபின் ஜமூத் என்ற நபித்தோழர் அவர் ஊனமான சகோதரர் நல்ல அமல்கள் செய்யணும் பண்றாங்க அவர் யாருன்னு கொலை செய்த என்ற அவர் என்ன பண்றாரு அல்லாவுடைய தூதர்கிட்ட வந்து கேட்கிறாரு அல்லாவுடைய பொருத்தத்தை கொண்டு ஊர்ல கலந்துக்கிறதுக்கு கலந்துக்கிட்டு நான் மரணிச்சுட்டேன்னு சொன்னான் எனக்கு அல்லாஹ் ரொம்ப மருமையில கால்களை சரியாக்கிடுவானா நான் சரியாக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற ஒரு கவலையை அல்லாஹுடைய தூதர் வெறும் ஆமன்ற சொல்றாங்க உடனே அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க அம்ருபின் ஜமூத் அவரை நான் பார்த்த சொர்க்கத்துல எப்படி இருந்தாரு கால்கள் சரியாயி நடக்கக்கூடியவராக இருந்தாரு சொர்க்கத்துக்குள்ள தன்னுடைய நீயத்து நான் வேகமா போகணும் கலந்துக்கணும் மரணம் ஆகணும் என்னுடைய வாழ்க்கை மரும சரியா இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சகாபாக்களுடைய வாழ்க்கை நம்ம முன்மாதிரியா இல்லையா நம்ம சிந்திச்சு பார்க்கணும் இன்னொரு செய்தியில அல்ல அவருடைய தூதர் சொல்றாரு ஒரு கருப்பர் அவரு அல்லவுடைய தூதர் கிட்ட வராரு நான் ஒரு கருப்பா இருக்கக்கூடிய ஒரு ஆள் என் மேல கெட்ட வாடை வீசும் என்கிட்ட பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது அதே போல என்கிட்ட பணமும் இல்ல நான் வந்து போர்ல கலந்துக்கிறேன் இருப்பேன் மௌத்தான பிறகு நான் இருப்பேன் அப்படின்னு கேக்குறேன் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க சொர்க்கத்துல இருப்பூடைய தூதர் அதே மாதிரி சம்பவங்கள் நடக்குது அவர் மௌதா வராரு அல்லாவுடைய தூதர் அந்த ஜனாசாவில கலந்துகிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க இவர் ஒரு நிலை தெரியுமா இவருடைய முகத்தை அல்லாஹ் வெண்மையாக்கிட்டான் அதுபோல அவருடைய வாசனையை நறுமணமாக ஆக்கிட்டான் அவருக்கு அல்லாஹ் ஏராளமா வழங்கிட்டான் நான் இவரை பார்க்கிற இவர் எப்படி இருக்கிறார் கேட்டா இவர்களுக்கு கூறில்களை துணையாக அல்லாஹ் கொடுத்துட்டான் எந்த அளவுக்கு அவர் உடுத்தக்கூடிய ஆடைகளின் ஒவ்வொரு முனையிலையும் அவர்களை பிடித்து விளையாடி கொண்டிருந்தார் என்று அல்லாஹுடைய நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு நல்ல முறையில நடந்தோம் சொன்னா நமக்கு அதுதான் பெரிய ஈடேற்றம் இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய எதுவுமே கிடையாது அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க இந்த மறுமையில ஒரு சாட்டை வைக்கக்கூடிய ஒரு இடம் ஒரு மனிதனுக்கு இந்த உலகமும் இருக்கக்கூடிய அனைத்தையும் விட சிறந்ததுன்றாங்க அல்லாஹுடைய தூதர் அதை அறிந்தவர்களாக நாம பயணிச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி மாத்திப்போம் நாம சிந்திச்சு பார்க்கணும் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய வாழ்க்கையில எல்லா சந்தர்ப்பத்திலையும் ஆர்வமூட்டுவார்கள் அச்சமூட்டுவார்கள் எல்லாத்தையும் கண்ணில் காட்டுற மாதிரி சொர்க்கத்தை நரகத்தை எல்லாம் காட்டக்கூடிய அளவுக்கு சொல்லுங்க சொல்லுவாங்க அந்த அடிப்படையை வச்சு தான் மூமின்கள் தன்னுடைய அமல்களை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க வாங்கிலேயும் முதல் சஃபிலேயும் இருக்கும் நன்மையை ஒருத்தர் தெரிஞ்சுப்பாருன்னு சொன்னா அவ்வளவு போட்டி போடுவாங்க என்னன்ட்டு சீட்டு குளிக்கு பார்த்துதான் யார் செய்யணும் முடிவு எடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு மத்தியில போட்டி இருக்கும் அல்ல தூதர் சொல்றாங்க சுகு தொழுகையிலையும் இசா தொழுகையிலையும் இருக்கக்கூடிய நன்மையை ஒரு மனிதர் அறிவார் என்றார் யாழமும் அண்ணாஸ் அதில் இருக்கும் நன்மையை அவர்கள் அறிவார்கள் என்று சொன்னால் தவண்டுக்காக நடக்க கூட முடியல தவண்டாவது அவங்க என்ன பண்ணுவாங்க பள்ளிவாசலுக்கு வந்துடுவாங்க என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்கன்னு சொன்னா எப்படியான ஒரு வாழ்க்கை நெறிய ரப்பும் நமக்கு அல்லாஹுடைய ரப்பும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு அழக காத்து தந்திருக்கிறாங்க நாம இத காதலை மட்டும் கேட்டுக்கிட்டு நம்ம வாழ பழகலன்னு சொன்னா நம்ம வாழ்க்கையை தவற விட்டவர்களை தானே ஆகும் ஒரு கடமையான தொழுகைக்கு மத்தியில உபரியான தொழுகை பன்னிரெண்டு ரக்காய்க்கு அந்த தொழுகையை யார் சரிவர கண்டியமா தொழுந்து வராங்களோ சொர்க்கத்துல அல்லாஹ் அவர்களுக்கு மாளிகை கொடுப்பான் என்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க உம்மு ஹபீபா ரலி அல்லாஹன் மூலமாக அந்த அதிசு வருது அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க பிற்காலத்துல அல்லாஹுடைய தூதர் என்னைக்கு இந்த செய்திய சொன்னாங்களோ அன்னில இருந்து நான் தொடர்ச்சியா உபரியான இந்த பன்னிரெண்டு ரக்காயத்தை நான் தொலக்கூடியவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அடுத்த வரக்கூடிய தாவி சொல்றாரு அம்ருன்ற தாவி அவரும் சொல்றாரு நான் அந்த செய்தி கேட்ட மாத்திரத்தில இருந்து தொடர்ச்சியா நான் செய்யறேன் அதுக்கடுத்து நூர்மான் என்ற ஒருவர் சொல்றாரு நானும் தொடர்ச்சியா

அஸ்லாம் வலைக்கம் வரமத்து இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்